Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபின்னு பார்த்திங்கன்னா சிறுதானிய வகைகளை வச்சு 2 வெரைட்டி ரைஸ் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை நீங்கள் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட எடுத்து கொடுத்து விடலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த வகையில் பார்க்கக்கூடியது வந்து சாமை அரிசியை வச்சு லெமன் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
சாமை அரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கிளாஸில் வேணாலும் அளந்துக்கோங்க. நான் ஃபுல்லாக ஒரு டம்ளர் எடுத்துட்டு இதில் வந்து நிறைய அழுக்கு தூசியெல்லாம் இருக்கும், அதை வந்து க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுப்பில் குக்கர் வச்சுட்டு நம்ம எந்த டம்ளரில் சாமை அரிசி எடுத்தோமோ அதுலேயே வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதையும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா சாமை வந்து உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சாமையும் அது கூட சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். இந்த சாமையில் பார்த்திங்கன்னா நார் சத்து, புரோட்டீன், இரும்பு சத்து இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சர்க்கரை அளவை வந்து நம்ம உடம்புலேருந்து குறைக்குதுங்க. உடம்பு வந்து ரொம்ப வலிமை கொடுக்குற மாதிரி இதுக்கான அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இரத்த சோகையை கட்டுப்படுத்துறதோட நம்ம எலும்பு சம்பந்தமான நோய்கள் இருந்தாலுமே அதையுமே சரி பண்ணி கொடுக்குது. இப்போ வந்து நம்ம 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருந்த சாமையை பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு வந்திருக்குது. நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம 3 விசில் விட்டதுனால பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னே இருக்கும். அப்போ தான் லெமன் சாதம் செய்யும்போது சாப்பிட்றதுக்கு நம்ம எப்போதும் போலே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கும் பெருசாக ஒரு டிஃப்ரெண்ட் தெரியாது. இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு விட்டுறலாம். லெமன் சாதம் தாளிக்கிறது சின்னதாக கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் இது மூணையும் போட்டு சிம்மிலே இருக்கட்டும் அடுப்பு. இது மூணும் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள். அடுத்தது நான் வந்து சாமையை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துக்கல, அது அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். அடுத்தது முந்திரி பருப்பு ஒரு 10 to 15 போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். லெமன் சாதத்துக்கு நான் ஒரு ஆஃப் எலுமிச்சம்பழம் மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். அதை தனியாக சாறை வந்து இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம தாளிப்பு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த லெமன் சாறையும் வந்து அது கூட சேர்த்துட்டு நம்ம ஆற வச்சிருந்த சாமையோடு சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தாளிப்பை அது கூட சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலரிட்டிங்கனாலே சாமை லெமன் சாதம் வந்து ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு நல்லா பொல பொலப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபன் பாக்ஸ்க்கு போட்டு கொடுத்தாலுமே வந்து பெருசாக குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. வெரைட்டி ரைஸ் மாதிரி இருக்கும், சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது.
அடுத்தது பார்த்திங்கன்னா குதிரைவாலி தயிர் சாதம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இதை ஈஸியாக எப்போதும் போலே வந்து நம்ம ஒயிட் ரைஸில் செய்கிற மாதிரியே செஞ்சிடலாங்க. நீங்கள் அடிக்கடி இதை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. குதிரைவாலியில் நார்ச்சத்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா 7 மாதம் 8 மாதம் குழந்தைங்களுக்கு கூட கஞ்சி வச்சு இதை கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குதிரைவாலி தயிர் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவு குதிரைவாலி எடுத்துருக்கிறேன். குதிரைவாலி ஒரு டம்ளர் எடுத்துட்டு எப்போதும் போல் அரிசி களையிற மாதிரி இதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருங்க. ஏன்னா தயிர் சாதம் தான் நம்ம செய்ய போகிறதுனால நல்லா கொல கொலப்பாகவே வெந்திருக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றினா கணக்கு கரெக்டாக இருக்கும். 5 விசில் விட்டு நல்லா தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி கொல கொலப்பாகவே இருந்தால் தான் தயிர் சாதம் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேகாத மாதிரி இருக்கும். இந்த குதிரைவாலியில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான அளவு சர்க்கரை அளவை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதோட நம்ம ஹார்ட்டுக்கும் வந்து பல நன்மைகளை தருது. வேக வைத்த குதிரைவாலியை தனியாக ஒரு பவுலில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. தயிர் சாதம் தாளிக்கிற மாதிரி எப்போதும் போல் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தாளிப்பையும் அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சாதம் செய்யும் பொழுது நம்ம பாதிக்கு பாதி வந்து பால் சேர்த்துக்கிட்டோம்னா பார்த்திங்கன்னா மதியானம் சாப்பிடும்போது புளிக்காமல் நல்லாயிருக்கும். அதனால் நான் காய்ச்சி ஆற வச்சிருந்த பாலையும் அது கூட சேர்த்துக்கிறேன். மதியம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ குதிரைவாலி தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் இல்லைன்னா தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக நல்லாயிருக்கும். பாலிஷ் பண்ணின அரிசி வகைகளை தவிர்த்துட்டு இந்த மாதிரி சிறுதானிய சாமை, குதிரைவாலி, வரகு, திணை இந்த மாதிரியான சிறுதானிய உணவு வகைகளை சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை தரதோட நம்ம குழந்தைங்களுக்கும் ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.